சோமாலிய கடற்பகுதியில் இந்திய வணிக கப்பல் கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஐஎன்எஸ் போர்க்கப்பல் அங்கு விரைந்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆல்வின் இணைகிறார். ஆல்வின், இந்தியர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், இந்திய கப்பல் ஒன்று கடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி இது குறித்தும் இந்திய கடற்படை இது தொடர்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது, இந்திய கடற்படை தெரிவித்துள்ள தகவல் குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சோமாலிய கடல் பகுதியில் இந்தியாவினுடைய வர்த்தக கப்பல் ஒன்று அந்த பகுதியை கடந்து வர முயன்ற போதுதான் இந்த தற்போதைய சோமாலிய கடற்கொள்ளையர்கள் அந்த கப்பலை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். அதில் பதினைந்து இந்தியர்கள் சுமார் இருப்பதாக தற்போது தகவல் ஒன்றும் கிடைத்திருக்கிறது. மிக முக்கியமான வர்த்தக கப்பல் சோமாலிய கடற்பகுதியில் வந்து கொண்டிருந்த போது சோமாலிய கடற்கொள்ளையர்கள் அதை பிடித்திருக்கிறார்கள், அதை கடத்தி இருக்கிறார்கள் என்று கூட நாம் பொருள் கொள்ளலாம். ஆனால் இந்த அதில் இந்தியர்கள் பதினைந்து பேர் இருப்பதும் அதில் மிக முக்கியமாக அந்த சரக்கு வர்த்தக கப்பல் என்பது அதனுடைய மதிப்பு அதிக அளவில் இருக்கும். அப்படிப்பட்ட கப்பலையும் அவர் பதினைந்து இந்தியர்களோடு சோமாலிய கடற்கொள்ளையர்கள் தற்போது கடத்தி இருப்பதும் ஒரு மிக முக்கியமான தகவல். இந்த தகவலினுடைய அடிப்படையில அந்த கப்பலை மீட்பதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சென்னையிலிருந்து இந்திய கடற்படையினுடைய ஐஎன்எஸ் போர் கப்பல் அந்த அங்கு அந்த பகுதிக்கு விரைந்திருப்பதாகவும் தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பதினைந்து பேரை மீட்பதற்கும் அவர்களிடமிருந்த சோமாலிய கடற்கொள்ளையர்களிடமிருந்து முழுமையாக அந்த வர்த்தக கப்பலை மீட்பதற்கும் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்து தொடர்ந்து பாதுகாப்புத்துறை அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதனுடைய அடிப்படையில சென்னையிலிருந்து ஐஎன்எஸ் போர்க்கப்பல் தற்போது அந்த சிறைபிடிக்கப்பட்ட இடத்தை நோக்கி விரைந்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு திருப்பம். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இந்திய பாதுகாப்புத்துறை எந்த அளவிற்கு எடுக்கிறது, இன்னும் அந்த பதினைந்து இந்தியர்கள் மீட்கப்பட வேண்டும், அந்த வர்த்தக கப்பலும் மீட்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் தொடர்ந்து அதிகாரிகள் ஆலோசனை செய்து வருகிறார்கள். ஏற்கனவே அந்த சோமாலிய கடல் பகுதியில சோமாலிய கடற்கொள்ளையர்களினுடைய கடத்தல் என்பது பல ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. அந்த வகையில்தான் இன்றைய தினம் இந்த தகவல் இந்தியாவினுடைய மிக முக்கியமான வர்த்தக கப்பல் ஒன்று சிறைபிடிக்கப்பட்டு அல்லது அது கடத்தப்பட்டிருக்கக்கூடிய தகவலும், பதினைந்து இந்தியர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய யார் யாரெல்லாம் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது எல்லாம் குறித்த தகவல்களையும் இந்திய பாதுகாப்புத்துறை விரைவாக சேகரித்து அவர்களையும் அந்த கப்பலோடு வர்த்தக கப்பலோடு மீட்பதற்கான நடவடிக்கையாகத்தான் தற்போது இந்த போர்க்கப்பலையும் அந்த பகுதிக்கு அனுப்பி இருக்கிறது. விரைவில் அது மீட்கப்படும் என்ற தகவலையும் நம்பகத்தன்மையையும் பாதுகாப்புத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.